மாணவி ஸ்ரீமதி மரணத்திற்கு பிறகு மீண்டும் கள்ளக்குறிச்சி பரபரப்பாக பேசப்பட்டுட்டு வருது. 50க்கும் மேற்பட்டோர் உயிரிழப்புக்கு காரணம் கள்ளச்சாராயமா? தினமும் 200க்கும் 300க்கும் தினசரி கூலி வேலை பார்த்துட்டு இருக்கக்கூடிய மக்களால் 150க்கும் மேலே கொடுத்து கவர்மெண்ட்டே நடத்திட்டு இருக்கக்கூடிய டாஸ்மாக்கில் போய் மது வாங்கி குடிக்க முடியாத சூழ்நிலையில் தன்னுடைய உடல் வலியை போக்க இந்த 50 ரூபாயில் விற்கக்கூடிய இந்த கள்ளச்சாராயம் போதும்னு அவங்க நினச்சிருக்காங்களோ என்னமோ. போதை அதிகம் தருவது யாருடைய கள்ளச்சாராயம் அப்படிங்கிற போட்டியில் மெத்தனால அதிகமாக கலந்து மக்களுடைய உயிர்களில் விளையாடிட்டு இருக்கக்கூடிய மிக முக்கியமான குற்றவாளிகள். இவ்வளோ நாளாக சாவகாசமாக கள்ளச்சாராயத்தை வித்துட்டு இருக்கக்கூடிய இவங்களுக்கு எந்த விதமான ப்ரெஷரும் கொடுக்காத அதிகாரிகளும் அரசாங்கமும், அருகிலே காவல் நிலையமும் மிக அருகிலே நீதிமன்றமும் சுற்றி சுற்றி அதிகாரிகள் நிறைந்த இந்த பகுதியில் ரொம்ப அமைதியான முறையில் கள்ளச்சாராயம் டோர் டெலிவரி செய்யப்படக்கூடிய அவல நிலை. இந்த சாவுல அரசியல் பண்ணக்கூடிய எதிர்க்கட்சிகள், இந்த சாவை நியாயப்படுத்துகிற வகையில் உடனடியாக இழப்பீடு கொடுக்கக்கூடிய ஆளும் கட்சி, இப்படி ஒட்டுமொத்த அரசியல் களத்துக்குள்ளேயும் இன்னைக்கு கள்ளக்குறிச்சி மரணம் ஒரு டாபிக்காக மட்டும்தான் இங்கே பார்க்கப்பட்டுட்டு இருக்கு. கள்ளக்குறிச்சி கருணாபுரத்தில் எந்த பகுதியில் பார்த்தாலும் அழும் மூலங்கள் தான் எதிரொலிக்கக்கூடிய சூழ்நிலையில் காவலர்களிடம் கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் வாங்கி கொள்ளலை அப்படிங்கிறது தான் அந்த மக்களுடைய ஆதங்கமான குற்றச்சாட்டாக இருக்கு. இதை இவ்வளோ அழகாக நடத்துவதற்கு அனுமதி கொடுத்திருக்கக்கூடிய அதிகாரிகள் யார்? கூடவே உட்கார்ந்து ஆர்டர் போட்டுட்டு இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் யார்? இப்படி பல தேடல் நம்ம தேடிக்கொண்டே போனாலும் கூட இந்த அடித்தட்டு மக்களுக்கு சரியான வகையில் விழிப்புணர்வையும் வேலை வாய்ப்பையும், குற்றங்கள் நடந்தால் உடனடியாக லஞ்சம் பெறாமல் தண்டிக்கிற காவல் அதிகாரிகளும் இணைந்து செயல்படுகின்ற அரசு அதிகாரிகளும் வர்ற வரைக்கும் இங்கே மாறப்போறது எதுவுமே இல்லை. போக போறது என்னவோ அடித்தட்டு மக்களோட உயிர் தான்.